ஹலோ கைஸ், வணக்கம். இந்த வீடியோல Rich and poor mindset, பணக்காரரா இருக்கிறதுக்கும் ஏழையா இருக்கிறதுக்குமான மைண்ட் செட் பத்தி பார்க்க போறோம். ஒருத்தர் பணக்காரரா இருக்கிறதும் ஏழையா இருக்கிறதும் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணப்பட்டதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே அப்படி எதுவுமே இல்லைங்க. ஏழையா பிறந்த நிறைய பேர் தான் இன்னைக்கு பெரிய பெரிய பணக்காரங்களா மாறி இருக்காங்க. அவங்க கிட்ட கொஞ்சமாவது பணம் இருந்திருக்கும், இல்லனா யாராவது அவங்களுக்கு பெருசா உதவி பண்ணி இருப்பாங்க அப்படின்ட்டு நீங்க நினைக்கலாம். ஆனா இதெல்லாம் நம்மளோட இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னால யோசிக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஒருத்தரோட வளர்ச்சி அவரோட உழைப்பு அண்ட் ஸ்மார்ட் ஒர்க்ல தான் இருக்கு. நாமளும் நல்லா உழைச்சா எத்தனையோ பேர் நம்மளோட வளர்ச்சிக்கும் உதவியா இருப்பாங்க. நம்ம முதல் அடியை எடுத்து வச்சாதானே மத்தவங்க நமக்கு உதவி செய்ய முன் வருவாங்க. சரி, அப்படின்னா உழைச்சா மட்டும் போதும் பணக்காரரா ஆயிடலாமான்ட்டு நீங்க கேட்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. அதுதான் நம்மளோட மைண்ட் செட். நம்மளோட மைண்ட் செட் தான் நம்மளோட வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. ஒரு கேம் விளையாடுறோம்னு வச்சுக்கோங்க. அதுல நான் தோத்துடுவேன், எனக்கு இதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டே விளையாடினோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் கண்டிப்பா பேடா தான் இருக்கும். ஏன்னா தோத்துடுவேன்னு சொல்லிட்டே இருக்கும்போது அதை நோக்கி தான் நம்முடைய மனசும் போகும். சோ நம்ம தோத்து போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா என்னால முடிஞ்ச அளவு முயற்சி பண்றேன், என்னோட பெஸ்ட்டை நான் கொடுக்கறேன்னு சொல்லி விளையாண்டு பாருங்க, நீங்க வெற்றிக்கு ரொம்ப பக்கத்துல போயிருப்பீங்க. இந்த தடவை ஜெயிக்கலனா கூட உங்களுக்கு ஒரு மன நிம்மதி அப்படின்றது இருக்கும். அதோட அடுத்த தடவை நீங்க கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. சோ நம்மளோட மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் Rich அண்ட் புவர் பீப்புளை டிஃபரன்ஷியேட் பண்ணக்கூடிய முக்கியமான ஃபேக்டரா இருக்கு. இந்த வீடியோல Rich and poor people mind செட்டுக்கு இடையில இருக்கக்கூடிய 15 முக்கியமான டிஃபரன்சஸ் பத்தி தான் பார்க்க போறோம். உங்களோட மனநிலையை மாத்த போற வீடியோல இதுவும் ஒரு வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அண்ட் இது மாதிரி இன்னும் நிறைய நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நம்முடைய Rule your life சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Rule number 1, opportunities versus risk. நீங்க ஒரு ரிச்சா இருந்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்திலும் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் திங்ஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பத்தி அது மேல மட்டுமே கவனம் செலுத்திட்டு இருப்பீங்க. உங்களோட கெப்பாசிட்டி மேல உங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்கும். எப்படி முன்னேறணும், அதுக்கான வழிகள் என்னன்னு தான் யோசிப்பீங்க. அது எப்படி எல்லாத்துலயும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு நீங்க கேட்கலாம். ஏதோ ஒரு விஷயத்த புதுசா செய்யும் போது அதுல இருந்து வரக்கூடிய ரிசல்ட் எப்படி இருந்தாலும் அதுல இருந்து ஒரு விஷயத்த புதுசா நம்ம கத்துக்கலாம். அது ஒரு லேர்னிங். நான் எப்பவுமே இந்த மாதிரி தான் எல்லாத்தையும் ஒரு லேர்னிங்கான வாய்ப்பா பார்ப்பேன். ஏதோ ஒரு விஷயத்த தப்பா செஞ்சுட்டா கூட அதுல இருந்து சில அனுபவங்களை எடுத்துப்பேன். அடுத்த தடவை அந்த தப்பை செய்யாம இருக்கிறதுக்கான அவேர்னஸ் எனக்கு கிடைக்கும். இந்த மாதிரி தான் எல்லா விஷயத்திலையும் நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை தேட ஆரம்பிக்கணும். சில பேர் எல்லா விஷயத்திலையும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பை மட்டுமே பார்ப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கான வாய்ப்பை நீங்க தான் தேடணும். புவர் பீப்புளை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய ரிஸ்கை மட்டும் தான் பார்த்துட்டு இருப்பாங்க.
அவங்களுக்குள்ள எப்பவும் பயம் இருக்கும். செக்யூர்டு ஸ்டேட்ல இருந்து தான் வின் பண்ணணும்ட்டு யோசிப்பாங்க. அதனாலேயே அவங்களால பெரிய பெரிய வெற்றிகளை அடைய முடியறது இல்ல. யாரையும் குறை சொல்றதுக்காக நான் இதை சொல்லலைங்க. இந்த மனநிலையை மாத்திக்கிட்டா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கொண்டு வர முடியும். நீங்க Rich ஆகணும்னு நினைச்சா கண்டிப்பா இனி நான் சொல்ல போற மைண்ட் செட்டை எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்க ரெடியா இருங்க. அப்பதான் உங்களுக்குள்ள நிறைய சேஞ்ச் வரும். Rule number 2, investing versus spending. பெரும்பாலான புவர் பீப்புள் எப்பவும் தன்னோட வருமானத்துக்கு அதிகமா செலவு பண்ண நினைக்கிறாங்க. நம்ம பணத்தை செலவு பண்ண நமக்கு உரிமை இருக்கு, அதை நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா நம்மளோட எதிர்காலத்தை பத்தியும் நம்ம யோசிச்சாகணும் இல்லையா? நிறைய பேரு தன்னை ஒரு Rich மாதிரி காட்டிக்கணும்னு நினைச்சு நிறைய செலவு பண்றாங்க. அதுக்காக பணத்தை சேர்த்து வச்சு மொத்தமா செலவு செய்யறாங்க. ஆனா இதுல எந்த பிரயோஜனமே கிடையாதுங்க. நிறைய Rich பீப்புள் பாக்குறதுக்கு Rich மாதிரி இருக்கவே மாட்டாங்க. ஆனா உண்மையிலேயே பெரிய ரிச்சா இருப்பாங்க. ஏன்னா அவங்க பணத்தை எல்லாம் சேர்த்து வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருப்பாங்க. அதன் மூலமா தங்களோட வாழ்க்கையை அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சோ நீங்க Rich ஆகணும் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க. இல்ல நான் போரா இருந்தாலே போதும்பா அப்படின்னா நிறைய செலவு பண்ணுங்க. உங்களுடைய ஸ்பெண்டிங் ஹேபிட்ஸை இன்னும் அதிகப்படுத்திக்கோங்க. அடுத்து rule number 3, life long learning versus minimum of learning. நம்ம படிச்ச ஸ்கூல் அண்ட் காலேஜ் படிப்பு மட்டுமே நம்மளோட வாழ்க்கையை தீர்மானிக்காது. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நிறைய பணக்காரர்கள் காலேஜை டிராப் அவுட் பண்ணவங்க தான். இதையே தாங்க நானும் சொல்றேன். யாருமே கேட்க மாட்டாங்க அப்படின்ட்டு நீங்க யோசிப்பீங்கன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும். நான் இன்னும் முழுசா சொல்லி முடிக்கல, அதையும் கேளுங்க. நிறைய பணக்காரங்க காலேஜ் போய் படிக்கலனா கூட இப்ப வரைக்கும் லைஃப் லாங் லேர்னர்ஸா தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அதாவது இப்ப வரைக்கும் நிறைய புத்தகங்களை படிச்சுட்டும் மத்தவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டும் தங்களோட அனுபவத்தை வளர்த்துக்கிட்டே இருக்காங்க. அதனாலதான் அவங்க பெரிய உயரத்தை அடைஞ்சிருக்காங்க. நீங்க Rich ஆகணும்னு நினைச்சா மட்டும் பத்தாது, அது ரிலேட்டடா நிறைய புக்ஸ் படிங்க, நிறைய கத்துக்கோங்க. அது உங்க வளர்ச்சிக்கு உதவியா இருக்கும். புவர் பீப்புள் காலேஜ் முடிக்கிறதையே பெரிய விஷயமா நினைச்சிட்டு நான் டிகிரி முடிச்சுட்டேன், என்னுடைய லைஃப்ல போதும் படிச்சது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. சோ அப்படி இல்லாம தொடர்ந்து லேர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுதான் நீங்க Rich ஆகிறதுக்கான இன்னொரு வழி. அண்ட் நீங்க பாசிவ் இன்கம் கிரியேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது ஏன் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி யூடியூப் சேனல் மூலமா நீங்க வீடியோஸ் பப்ளிஷ் பண்ணி Money ஏர்ன் பண்ணக்கூடாது? நிறைய பேர் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு வீடியோமே எனக்கு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது. இது வரைக்கும் நம்முடைய இந்த மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல 95 சேனலுக்கு மேல இந்த டேட்ல நம்ம மானிட்டைஸ் பண்ணிருக்கோம். நீங்களும் குயிக்கா நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நல்லா படிச்சுக்கிட்டு உங்களுடைய சேனலை குயிக்கா மானிட்டைஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ்ல ஹாய்ன்ட்டு மெசேஜ் பண்ணுங்க. ஃபர்தரா மற்ற விஷயம் எல்லாமே நான் சொல்றேன். ஆல்ரெடி நிறைய பேர் பணம் சம்பாதிக்கிறாங்க. நீங்களும் யூடியூபை ஒரு கரியரா கூட எடுத்துட்டு போகலாம். ஸோ மெசேஜ் பண்ணிடுங்க. அடுத்து rule number 4, admire versus criticism. Poor people எப்பவும் மத்தவங்களோட தன்னை கம்பேர் பண்ணிக்கிட்டு யாரையாவது குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஒருத்தர் நல்லா சம்பாதிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு பலரோட சப்போர்ட் இருக்கும். ஏற்கனவே அவர்கிட்ட நிறைய பணம் இருக்கு, நம்மனால எல்லாம் அது முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா Rich பீப்புளுக்கு இதெல்லாம் நேரமே இல்லைன்னு தான் சொல்லணும். அவங்க யாரு கூடயும் தன்னை கம்பேர் பண்ணிக்காம அவங்களோட வேலைகள்ல மட்டுமே பிஸியா இருக்காங்க. அவங்களை இன்னும் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கான வேலைகளை செஞ்சுட்டே இருக்காங்க. யாரையும் குறை சொல்லாம எல்லார்கிட்ட இருந்தும் ஏதோ ஒரு ஒன்ன கத்துக்கிறாங்க. அது அவங்களோட அனுபவமா மாறுது. எல்லாரையும் கிரிட்டிசைஸ் பண்றது ஈஸி, ஆனா நம்ம அவங்க கிட்ட என்ன கத்துக்கிறோம் அப்படிங்கறதா முக்கியம். அதை செய்ய முயற்சி பண்ணுங்க. அடுத்து rule number 5, take actions versus make excuses. Rich people வெற்றி அடைகிறதுக்கு என்ன செய்யணும்னு பிளான் பண்ணி அதுக்கான வேலைகள்ல மட்டுமே கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காங்க. எதுக்காகவும் எக்ஸ்கியூஸ் கேட்கக்கூடிய சூழ்நிலையை அவங்க உருவாக்குறதே இல்லைங்க. அதோட அவங்க செய்யக்கூடிய தப்புக்கு யாரையும் பிளேம் பண்ணவும் மாட்டாங்க. ஆனா புவர் பீப்புள் தொடர்ந்து எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டே அவங்க வேலைகளை பெண்டிங்ல வச்சுட்டு தான் இருப்பாங்க. அதோட அவங்க ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டா அதுக்கான காரணத்தை மட்டும் தான் தேடிக்கிட்டு இருப்பாங்க. சொல்யூஷனை தேடுறதே கிடையாது. அவங்களால வெற்றி அடைய முடியல அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை செய்யாம அதை ஜஸ்டிஃபை பண்ணதான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனிமே நீங்க இப்படி இருக்கக்கூடாது. அடுத்து rule number 6, have a plan versus changing plans. Rich பீப்புளுக்கு பிளானிங்கோட இம்பார்ட்டன்ட் ரொம்ப நல்லாவே தெரியும். நம்ம எதையும் பிளான் பண்ணி பண்ணும்போது தான் அது நமக்கு வெற்றியை கொடுக்குன்ட்டு அவங்க உறுதியா நம்புறாங்க. அவங்க கிட்ட தெளிவான திட்டம் இருக்கிறதால அவங்க அதுக்கான வேலைகளையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது அவங்களோட வெற்றிக்கு ரொம்ப உதவியா இருக்குது. ஆனா புவர் பீப்புள் எந்த பிளானும் இல்லாம இருக்காங்க. அப்படி சிலர் திட்டங்கள் வச்சிருந்தாலும் அதை அடிக்கடி மாத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கக்கூடிய கிளாரிட்டி அவங்களுக்கே இல்ல. அது அவங்களுக்கு மிகப்பெரிய மைனஸா இருக்கு. அதோட நிறைய பேரு எதுலயும் பெருசா ஆர்வம் காட்டாமையும் இருக்காங்க. சோ தயவு செய்து ஒரு நல்ல பிளான, ஒரு Rich ஆகிறதுக்கான பிளானை இப்பவே போட ஆரம்பிங்க. அடுத்து rule number 7, long term versus short term. Rich people எப்பவும் லாங் டேர்ம் பத்தி மட்டும்தான் யோசிப்பாங்க. Money ஏர்ன் பண்றது, Rich ஆகிறது, லைஃப்ல சக்சஸ் பண்றது எல்லாமே தொடர் ப்ராசஸ்னால தான் முடியும்ட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா நம்பிட்டு இருக்காங்க அது அந்த ஒரு ப்ராசஸ. அதனால எதுவுமே உடனடியா கிடைக்கணும்ட்டு அவங்க நினைக்கிறதே இல்லை. ஆனா புவர் பீப்புள் எதுவா இருந்தாலும் உடனே கிடைக்கணும், நம்ம உழைப்புக்கு தகுந்த சன்மானம் சீக்கிரமே கிடைக்கணும்ட்டு நினைக்கிறாங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னா அதை கைவிட்டுட்டு வேற விஷயத்துக்காக போயிடுறாங்க. அவங்க கிட்ட போதுமான பொறுமை இல்லை. அதனாலேயே அவங்க முயற்சிகளை தொடர்ந்து செய்யாம போயிடுறாங்க. சோ அவங்களுக்கு லைஃப்ல சக்சஸ் பண்றதுக்கு மிகப்பெரிய கஷ்டமா இருக்கு. அடுத்து rule number 8, accept challenges versus comfort zone. Rich பீப்புளுக்கு தெரியும், ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு தொடர்ந்து போராடணும், நிறைய எஃபர்ட் போடணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி நம்மளோட பாதையில வரக்கூடிய நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணி தான் நம்ம முன்னேறி போகணும்ட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால எல்லாத்துக்கும் அவங்க ரெடியா இருப்பாங்க. ஆனா புவர் பீப்புள் இருக்கக்கூடிய இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும்ட்டு சொல்ற மாதிரி கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்க வாழ்க்கையில பெருசா எந்த முன்னேற்றமும் இல்லாம போயிடுது. கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில வந்தா மட்டும்தான் நம்மனால நினைச்சதை சாதிக்க முடியும். ஸோ தயவு செய்து எல்லாமே நமக்கு நல்லா இருக்குப்பா, இதை விட்டு ரிஸ்கே எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணாதீங்க. அப்படி திங்க் பண்ணீங்கன்னா ஏழையாகவே தான் இருக்கணும். அடுத்து rule number 9, Money work for them versus work for money. ஏழைகள் எப்பவும் நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்காக உழைச்சிக்கிட்டே இருக்காங்க, ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, நினைச்ச மாதிரி பணமும் சம்பாதிக்கிறாங்க. ஆனா அது எல்லாம் அவங்களோட தேவைகளை சமாளிக்கிறது கூட போதாம தான் இருக்கு. ஆனா Rich பீப்புள் நிறைய வழிகள்ல பணம் சம்பாதிக்க முயற்சி பண்றாங்க. மல்டி ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கிறதால அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணிக்க முடியுது, அவங்க பணத்தை அவங்களுக்காக வேலை செய்ய வைக்கவும் முடியுது. அதாவது அவங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பணம் அவங்களுக்கு இன்னும் அதிகமா சம்பாதிச்சு கொடுக்குது. நீங்களும் மல்டி ஸ்ட்ரீம் ஆஃப் இன்கம் அல்லது பாசிவ் இன்கம் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா நீங்க ஏன் ஒரு யூடியூபரா மாறக்கூடாது? அண்ட் ப்ராப்பரா லேர்ன் பண்ணிக்கிட்டு குயிக்கா இன்னொரு பாசிவ் இன்கம் ஸ்ட்ரீமை உருவாக்கணும் அப்படின்னா என்னுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல கலந்துக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்க இப்பவே. அடுத்து rule number 10, use the time versus wasting the time. Rich பீப்புளுக்கு சோசியல் மீடியாவை ஸ்க்ரோல் பண்ணிட்டு அதுல டைம் வேஸ்ட் பண்றதுக்கெல்லாம் நேரமே இல்லைங்க. அவங்களுக்கு நேரத்தோட மதிப்பு நல்லாவே தெரியும். அவங்களோட டைமை எப்பவும் ப்ரொடக்டிவா யூஸ் பண்ணுவாங்க. ஏழைகள் வெட்டி செலவு பண்ணக்கூடிய நேரத்தை அவங்க ஆக்கப்பூர்வமா செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்களால தொடர்ந்து சக்சஸ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியுது. ஏழைகள் தங்களோட டைமை கணக்கில்லாம வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால வேஸ்ட் ஆகிறது டைம் மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையும் தான். அதை முதல்ல ஞாபகம் வச்சு உங்களுடைய நேரத்தை நல்ல விஷயங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. அடுத்து rule number 11, believe themself versus luck. வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா நம்மள நாமளே நம்ப ஆரம்பிக்கணும். அந்த நம்பிக்கை தான் நமக்கு தைரியத்தை கொடுக்கும். ஒருவேளை நம்மளோட முதல் முயற்சியில தோத்து போனா கூட அடுத்த தடவை நம்ம கண்டிப்பா ஜெயிப்போம். அதுக்கும் இந்த நம்பிக்கை தான் உதவியா இருக்கும். அதனால Rich எப்பவும் அவங்க மேல அளவுக்கு அதிகமான நம்பிக்கையை வச்சிருப்பாங்க. லாஸ் ஆகுதா பரவாயில்ல, திரும்ப முயற்சி பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஆனா புவர் பீப்புள் எல்லாமே விதிப்படிதான் நடக்குது. ஜெயிக்கணும்ட்டு லக் இருந்தா ஜெயிக்க போறோம், எதுக்குப்பா ரிஸ்க் எடுத்துட்டு அப்படின்ட்டு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருக்காங்க. நம்மளோட முயற்சிகள் தான் நம்ம வாழ்க்கையை மாத்த போகுது. லக்கு கிடையவே கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அடுத்து rule number 12, embrace competition versus discourage the competition. ஒரு ஹெல்த்தி காம்படிஷன் எப்பவுமே நல்ல விஷயம் தான். ஏன்னா அதுதான் நம்மள கோலை நோக்கி புஷ் பண்ணிக்கிட்டே இருக்க போகுது. எனக்கும் என்னோட நண்பர்கள் சிலருக்கும் எப்பவும் ஒரு போட்டி இருக்கும். ஏதாச்சும் புக்ஸ் படிச்சாலோ ஏதாச்சும் புதுசா ட்ரை பண்ணாலோ யாரு அதை முதல்ல முடிக்கிறது அப்படின்ட்டு ஒரு காம்படிஷன் இருக்கும். அது ஜாலியா அந்த வேலையை செய்யறதுக்கும் சீக்கிரமா அதை செய்யறதுக்கும் உதவியா இருக்கும். அதனாலதான் Rich பீப்புள் எப்பவும் காம்படிஷனை விரும்புறாங்க. ஆனா புவர் பீப்புள் அதை ஒரு த்ரெட்டனா மட்டும்தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. சோ அதுல இருந்து விலகி வாங்க. அடுத்து rule number 13, solution oriented versus problem oriented. Rich people ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா அதுக்கான சொல்யூஷனை, அதுக்கான தீர்வை தான் முதல்ல தேடுவாங்க. அந்த பிரச்சனையை வளர விடாம ஆரம்பத்திலேயே அதை சரி பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்களோட மைண்டை அதுக்காக ட்ரெயின் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்தா எல்லாரும் அது ஏன் இப்படி நடக்குதுன்ட்டு யோசிச்சா அதை எப்படி முடிச்சு வைக்கலான்னு தான் Rich பீப்புள் யோசிப்பாங்க. ஆனா புவர் பீப்புள் நடந்த பிரச்சனையை பத்தி மட்டுமே பேசிட்டு அதை வளர்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஐயோ எனக்கு இப்படி ஆயிருச்சு, நான் தோத்துருவணும் தோத்துருவணும் அப்படின்ற மாதிரி. சோ தயவு செய்து சொல்யூஷன் ஓரியன்டா நீங்க சிந்திக்க ஆரம்பிங்க. அடுத்து rule number 14, meaningful relationship versus Quit relationship. Rich people எப்பவுமே மீனிங்ஃபுல் ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்மளை சுத்தி எப்பவும் பாசிட்டிவ் பீப்புள் இருக்க வேண்டியது அவசியம். அப்பதான் நமக்குள்ள டாக்ஸிக் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கவே இருக்காது. எல்லார்கிட்ட இருந்தும் பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா புவர் பீப்புள் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்ல ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சரியான நண்பர்களை உருவாக்காம மொத்தமா அதுல இருந்து விலகவே இருப்பாங்க. இது நமக்கு எப்பவுமே உதவியா இருக்கவே இருக்காது. ஸோ ஒரு மீனிங்ஃபுல் ரிலேஷன்ஷிப்ல இருங்க. நண்பனா இருந்தாலும் சரி, காதலியா இருந்தாலும் சரி, மற்ற எந்த விதமா இருந்தாலும் சரி. அடுத்து rule number 15, positive attitude versus negative attitude. Rich people எப்பவும் என் வாழ்க்கை இப்படி மோசமா இருக்குது, எல்லாரும் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு லைஃபை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணவே மாட்டாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாத்துல இருந்தும் நிறைய லேர்ன் பண்ணிக்குவாங்க. எதுவுமே பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட அப்ரோச் பண்ணுவாங்க. ஆனா புவர் பீப்புள் இதுல ஸ்ட்ரகிள் பண்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால அவங்களோட நிலை இன்னுமே டவுன் ஆகிட்டே தான் இருக்கு. அதிகமா நெகட்டிவ் தாட்ஸ் அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. ஸோ தயவு செய்து இது மாதிரி இருக்காதீங்க. பாசிட்டிவ் ஆட்டிடியூட நோக்கி வாங்க. இந்த 15 விஷயம் தான் Rich அண்ட் புவர் பீப்புளுக்கு இடையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள். இது எல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணிட்டோம் அப்படின்னா நாமளும் ஒரு Rich அண்ட் சக்சஸ்ஃபுல் பர்சனா மாற முடியும். புவர் பீப்புள் இப்படி இருக்கிறதுக்கும் அவங்களோட சூழ்நிலை தான் மிக முக்கியமான காரணமா இருக்கு. ஆனா அந்த காரணத்தை சொல்லியே நம்ம எஸ்கேப் ஆகிடவும் முடியாது. நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா சில ரிஸ்க் எடுத்தாகணும். அதுல மொதல் ரிஸ்க் இந்த டிஃபரன்சஸை ஓவர் கம் பண்றது மட்டும்தான். அதுக்கான ஸ்டெப்ஸை இன்னையிலிருந்து எடுத்து வைங்க. உங்க வாழ்க்கை நிச்சயமா மாறும். அதுக்கான வாழ்த்துக்கள். அண்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்க ஒரு சக்சஸ்ஃபுல் யூடியூபரா மாறணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம். நிறைய எஃபோர்ட் போட்டு இந்த வீடியோ அப்படின்றது மேக் பண்ணிருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை 1 or 2 line மட்டும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Bye, take care.